ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வரி பரங்கி வந்து போட்டு அறுவடையுமே எடுத்து நம்ம ஒரு வீடியோவே கொடுத்துருந்தோங்க. அப்புறம் நம்ம வந்துட்டு மாடியில் வந்துட்டு அந்தளவுக்கு நமக்கு ஈல்டு கொடுக்காதுங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா தரையில் வந்துட்டு கொஞ்சம் பரங்கிக்காய் வந்து நம்ம வந்து நாற்று போட்டு மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பத்து செடி வந்து போட்டிருக்கேங்க. பத்தும் பார்த்திங்கன்னா ஒன்றா அப்படியே படர்ந்து நமக்கு வந்து நிறையவே நமக்கு பரங்கிக்காய் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பரங்கிக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க அந்த பரங்கிக்காய். அதை வந்து இது வந்து வரி பரங்கிங்க பாருங்கள். இது வந்து வரி பரங்கி. இந்த பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்கும். இது நிறையவே நமக்கு வந்து காய் வந்து போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம என்ன தான் மாடியில் வந்துட்டு நம்ம வந்து போட்டாலுமே அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஈல்டு கொடுக்காது. அதனால வந்து பார்த்திங்கன்னா தரையில் போட்டோம்னா இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்று நல்லா பெருசாக இங்கே பாருங்கள், நல்லா பெருசாக கிடைக்கும். இந்தா இங்கே ஒரு காய் கிடைக்குதா? அதாவது என்ன தான் நம்ம வந்து மாடியில் வச்சாலுமே உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு லீஃப் வராது. இங்கே பாருங்கள், அதோடைய இலை பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது. அதாவது கிராமத்துலலாம் இந்த மாதிரி ஒரு ஒரு வெட்ட வெளியில் இந்த மாதிரி நான் நம்ம வந்துட்டு போட்டு விட்டோம்னு வச்சிங்களேன், அது பாட்டில் போயிட்டே இருக்கும். இது வந்துட்டு இப்போ நிறைய படர்ந்து போகுங்க. இது வந்து நம்ம மாடியிலலாம் போட்டு நம்ம வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து தரையில் போட்டோம்னா இங்கே பாருங்கள், அந்த செடி பாருங்கள் எங்கெங்கே போகும், அது பாட்டில் அது பாட்டில் போய் போயிட்டே இருக்குங்க, அங்கங்கே போகும். ஆனால் இது பரங்கிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதாவது ரொம்ப பழசு, அதாவது பழத்தை வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றதோட குட்டி குட்டி காயாக இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த சைஸில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி குட்டி காயாக நம்ம வந்துட்டு நல்லா சின்ன வெங்காயம் போட்டு நம்ம குக் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சுரக்காய். சுரக்காலாம் வந்து பந்தல் கட்டி போ போட்டு வளர்க்கலாம். பந்தல் இல்லாமல் இங்கே பாருங்கள், பந்தல் பந்தல் பந்தல்லே வைக்கலாம். இந்த மாதிரி சும்மா ச நான் கீழேயுமே தரையிலையுமே போடலாங்க. அது பாட்டில் அங்கங்கே நமக்கு வரும். இதில் வந்து சுரக்காயும் பரங்கிக்காயும் வந்து போட்டிருக்கேங்க. நிறையாவே நமக்கு வந்து இதில் பூ பூத்து காய் வந்து வச்சிட்ருக்காங்க. நம்ம என் மாடி தோட்டத்துலலாம் எவ்வளோ தான் பெரிய பெரிய பாட்டு வந்து வச்சாலுமே அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஈல்டு கொடுக்காது. இந்த மாதிரி வந்து தரையில் வந்து போட்டுட்டோம்னாக்கா நமக்கு வந்து ஈல்டு நிறைய கிடைக்கும். இங்கே பாருங்கள், அந்த பிறகு ஒரு பரங்கிக்காய் இருக்கா? இதில் வந்து விதைக்கு விட்டு நிறைய நண்பர்களுக்கு அடுத்த ஆடி பட்டத்துக்கு வந்து விதைகளை பகிர்வு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் நினச்சிக்கிட்டேங்க. ஏன்னா இப்போ இந்த பரங்கிக்காய் சுரக்காலாம் எடுத்துக்கிட்டாக்கா ஆடி பட்டத்துக்கு மட்டும்தாங்க நம்ம வந்து போட முடியும். ஏன்னா இது வந்து ஆல் சீசன்லையுமே போட முடியாது. இந்த ஆடி பட்டத்துக்கு தான் போடலாம். ஆடி பட்டத்துக்கு வந்து நம்ம வந்து போடும்போது நம்ம உங்களுக்கு வந்து ஈல்டுமே நிறையாவே நமக்கு வந்து கொடுக்குங்க.
சொரக்காய், அதாவது கிராமத்தில் கிராமத்து வாழ்க்கை தாங்க நமக்கெல்லாம் பிடிக்கும். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம வந்து சும்மா ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி நட்டு வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அது பாட்டில் போயிட்டு நமக்கு நிறையவே நமக்கு காய் கொடுக்கும். இங்கே பாருங்கள், சொரக்காய் பரங்கிக்காய். அதாவது சொரக்காய் ஒரு ரகம், பரங்கிக்காய் வந்து ஒரு ரெண்டு ரகம். அதாவது வரி பரங்கி போட்டிருக்கேன், நான் சிட்டு பரங்கி போட்டிருக்கேங்க. இதெல்லாம் சும்மா கவனிப்பே இல்லைங்க. சும்மா ஏதாவது ஒரு ஒரு பொது ஏதாவது ஒரு இடம் கிடக்குன்னு வச்சுங்களேன், அதில் வந்து ந நட்டு வச்சிட்டோம்னா அது பாட்டில் இதுக்கு உரம் கொடுக்க தேவையில்லைங்க. அது பாட்டில் அந்த மண்ணில் உள்ள சத்துக்களை வச்சுக்கிட்டே நமக்கு நிறையாவே கிடைக்கும். இப்போ நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து நம்ம வந்து விதை போட்டு நம்ம வச்சு நம்ம எடுத்தாலுமே இப்போ கிராமத்துலலாம் அது பாட்டில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல விதை விழுந்து முளைச்சி அது பாட்டில் வந்து குப்பை மேட்டில் வந்து கிடைக்குங்க, க கிடக்கும். அவ்வளோ காய் கிடைக்குங்க. நம்ம என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து நம்ம உரம் போட்டு வளர்த்தாலும் அது அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு கொடுக்காது. இந்த மாதிரி வந்து அங்கங்கே நம்ம வந்து போட்டு விட்டோம்னா, சும்மா ஒரு ஒரு எம்டியான ஒரு இடத்துல நம்ம வந்து போட்டு விட்டாவே அதில் மண்ணில் என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அதை வந்து எடுத்துக்கிட்டு நமக்கு நிறையவே நமக்கு வந்து ஈல்டு கொடுக்குங்க. பரங்கிக்காய், யாரெல்லாம் இந்த தோட்டத்தில் இந்த மாதிரி பரங்கிக்காய் சொரக்காலாம் நடவு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன ரகம் வந்து போட்டிருக்கீங்க? இப்போ இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா வரி பரங்கியும் சிட்டு பரங்கியும் போட்டிருக்கேங்க. சொரக்காயில் பார்த்திங்கன்னா சிட்டு சொ இது அதாவது மயில் கழுத்து சொரையும் இப்போ நம்ம நார்மல் சொரக்காயும் போட்டிருக்கேங்க. ரெண்டு ரகம் போட்டிருக்கேங்க. அதுவுமே நமக்கு வந்து காய் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பாருங்க, விதை பிஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி போட்டுட்டோம்னா அது பாட்டில் படர்ந்து அங்கங்கே அது பாட்டில் போயிருங்க, போகும். நம்ம இதுக்கு வந்து வேலி அமைக்க வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. Thank you.